நல்லதொரு வேலை செய்து அதை நலன்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்ட வல்லமைத்தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்ற பாரதியின் மாநில வணக்கத்தை சொல்லி Lions Club of Chennai Wisdom இன்றைக்கு சிறப்புமிகு ஆசிரியர் தின திருவிழாவை நடாத்தி கொண்டு ஆசிரியர்களுக்கு பெருமை சேர்க்கிற ஒரு அற்புத திருவிழாவை ஒரு வேள்வியை எடுத்திருக்கிறார் லயன் முருகன் அவர்கள். லயன் முருகன் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் மிக அழகானதொரு தலைமை சிறப்புரையை நம்முடைய லயன் ஸ்ரீதர் அவர்கள் கொடுத்த போது அவருடைய நட்பு எப்படி லயன் முருகனோடு பெழுதகை நட்பு என்பதை நான் எண்ணி பார்த்தேன். இந்த மேடை ஒரு கனமான மேடை. இன்றைக்கு நல்லாசிரியர் விருது பெறுகிற ஆசிரியர் பெருமக்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு மேடை வாழ்க்கையில் அமையவே அமையாது. காரணம், லயன் பிரகாஷ்குமார் அவர்கள் கவர்னராக பதவியேற்ற போது அந்த விழாவிலே நான் வாழ்த்துரை வழங்கினேன். இன்னைக்கு அவர்கள் ஒரு தன்னிகர் இல்லாத சிறப்புரையை அவர்கள் கொடுத்தார்கள். இன்றைக்கு ஹானரபிள் ஜஸ்டிஸ் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள், எத்தனையோ நீதியரசர்களை நான் பார்த்திருக்கிறேன். கடந்த முப்பது ஆண்டுகளாக சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியராக பணியாற்றி அறுபதாயிரம் கிராஜுவேட்ஸை உருவாக்கியிருக்கேன் நான். அதற்காக தமிழக அரசு எனக்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்று கருதி நான் ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் ஓய்வு பெற்ற பிறகு எழுபது ஆண்டு கால அமைப்பான சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் இருக்கும் தமிழ் வளர்ச்சிக் கழகம் அதனுடைய இயக்குநராக என்னை தமிழக முதலமைச்சர் அவர்கள் நியமித்தார்கள். இன்றைக்கு விருது பெறுகிற ஆசிரியருக்கு ஒரு பெரிய சிறப்பு என்னவென்று கேட்டால், தொண்டைமான் இளந்திரையனே வந்திருக்கிறார் மேடைக்கு. எல்லோரும் நீதியரசர் கரத்தில் விருது பெற முடியும், இளந்திரையன் கரத்தில் விருது பெற முடியுமா? தொண்டைமான் இளந்திரையன் வரலாற்றிலே ஒரு புகழ்பெற்ற, மிக புகழ்பெற்ற மாமன்னன். நீதியையும் தர்மத்தையும் வெண்குற்ற குடைக்கு கீழ் கொண்டு வந்த ஒற்றை தனி மனிதன் தொண்டைமான் இளந்திரையன். அவர் கரத்தில் நீதியையும் நேர்மையையும் வகுப்பறையில் நிலைநிறுத்தி அடுத்த தலைமுறைக்கு தலைமுறை தலைமுறையாக தர்மத்தையும் நீதியையும் கொண்டு சேர்க்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் முருகன் சிந்தித்தார். இளந்திரையன் தான் சரியான விருந்தினர், இவர்களுக்கு விருது கொடுக்க என்று மாண்புமிகு நீதியரசர் அவர்களை அவர் இங்கே அழைத்திருக்கிறார்கள்.
முருகன் ஐயா பத்தி சொல்றேன், எனக்கு அவர் பதினைந்து ஆண்டுகளாக தெரியும். அவர் நடத்துகிற எந்த லயன்ஸ் கிளப்லையும் என்னை ஒரு வாழ்த்துறை, ஒரு சிறப்புரை என்று அழைப்பார். ஐயா சொன்னார், பாலமுருகன் ஐயா, திடீரென்று நான் வந்தேன், என்னிடத்தில் பொறுப்பை கொடுத்தார்கள். அதுதான் ஐயா ஆசிரியர் இனம் இல்லையா? எச்எம் கூப்பிடுவார் திடீர்னு. எச்எம் கூப்பிடுறாருன்னா என்ன, சமோசாவும் டீமா கொடுக்க போறாரு, ஏதோ எக்ஸ்ட்ரா வேலை கொடுக்க போறாருன்னு அர்த்தம் இல்லைங்களா? எச்எம் கூப்பிடுவார், இன்னைக்கு மேத்தமேட்டிஷியன் வரலப்பா பாலமுருகன், நீங்க போய் கிளாஸ் எடுங்க. இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிருக்கோம், பழகிருக்கோம். On the spot on the spot எல்லாம் எடுத்து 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 பழகிருக்கோம். இந்த ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கு நீங்கள் உங்களை அர்ப்பணித்ததனால் தொண்டைமான் இளந்திரையன் நீதியரசர் கரத்திலே இன்றைக்கு பெருமையும் சிறப்பையும் பெற இருக்கிறீர்கள். இதுதான் உண்மை, இதுதான் உறுதி. பாலமுருகன் அழகாக சொன்னார், இன்றைக்கு இந்த மேடை ஒரே முருகன் மயமாக இருக்கிறதே என்று எண்ணி பார்க்கிற வகையிலே புரட்டாசி மாதம் பெருமாள் அழைக்கப்பட்டிருக்கிறார், வன்னிய பெருமாள். அவர் கரத்தில் அவர் முன்னிலையில் சிறப்பு பெற இருக்கிறீர்கள். இந்த அழைப்புதலை பார்த்து எங்கள் இல்லத்திற்கு வந்த ஒரு நண்பர் காலையிலே கேட்டார், ஆசிரியர் தின விழாவிற்கு ஐபிஎஸ் வருகிறார், ரொம்ப நல்லா இருக்கு மேடம். ஏன் ஐபிஎஸ் முருகன் அழைத்திருக்கிறார் தெரியுமா? நல்லாசிரியரை கண்டுபிடித்து கொண்டு வந்து கொடுத்த காவல் நிலையம் லயன்ஸ் கிளப், அதனால் ஐபிஎஸ் அழைக்கப்பட்டிருக்கிறார். நல்லா கை தட்டுங்க. யாரு ஐபிஎஸ் இல்லையா? எப்படிப்பட்ட ஒரு அதாவது perfect gentleman in Indian field, அதுதான் ஐபிஎஸ் நான் தர விளக்கம். எப்படிப்பட்ட ஒரு பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன், என்ன அழகா சொன்னார். இவ்வளவு பெருமைக்கு காரணம் என் ஆசிரியர்கள் என்று சொன்னார். அதை சொல்லுகிற போது அதை சொல்லுகிற போது அவருடைய உயரத்திற்கு இந்த போடியம் சரி கிடையாது, அதனால் சற்று சாஞ்சி பேசினார். ஆனால் என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்த ஒரு ஆசிரியர் சொல்லும்போது நிமிர்ந்துட்டார், அப்படியே நிமிர்ந்து நின்றார். அந்த அந்த நிமிர்ந்த நடை இருக்கு பாருங்களேன், அந்த நடைதான் ஆசிரியர் இனம், ஆசிரியர் பணி, அறப்பணி என்று அழகாக நீதியரசர் சொன்னார். ஏணி மேல் ஏணி வைத்து ஒரு இனம் ஒருவரை ஏற்றி பார்க்கும், அந்த இனம் ஆசிரியர் இனம். உலகத்தில் பொறாமை ஒன்று இல்லாத இனம் ஒன்று இருக்குமேனால் அது ஆசிரியர் இனம் மட்டுமே. எங்கள் வணக்கத்திற்குரிய சகோதரர் லயன் முருகன் அவர்கள், அவர் எப்ப தூங்குவார் எப்ப எழுந்துப்பார் அவங்க மனைவிக்கே தெரியாது. அதாவது தற்காத்து தற்கொண்டான் பெண்ணி தம்மை சார்ந்த சொற்காத்து சோர்விலாள் பெண் என்று சொன்னானே வள்ளுவ பெருந்தகை, அந்த பெண்ணுக்கு இலக்கணம் அம்மா திருமதி முருகன் சரோஜினி அம்மா. அவங்கள மாதிரி நல்ல நல்ல கை தட்டணும்னு சொன்னாங்க. அவங்க உத்தரவு கொடுக்கலன்னா இவர் நூறு பேர் விருது கொடுக்க முடியுமா?
இல்லையா? அவங்க உத்தரவு கொடுத்துருக்காங்க, பொது தொண்டுக்கு கணவரை கொடுத்துட்டாங்க, நீ போய் பொது தொண்டு செய்வா, அதுதான் நின்று நிறைக்கக்கூடிய சமூக நற்பணி என்பதை இல்லத்துக்குள் இருக்கும் அன்னை தெரசாவாக அம்மையார் இருக்கிறார்கள். அதனால்தான் இந்த நல்ல பணிகள்லாம் நடைபெறுகிறது. முருகன் செய்த பல சேவைகளுள் மிக முக்கியமான சேவை மூவாயிரம் பேருக்கு கண் அறுவை சிகிச்சை செய்திருக்கார். அதனால்தான் சமூகத்தின் சமூகத்தின் வெற்றி கண்ணாக திகழ்கிற ஆசிரியர்கள் விழா எடுக்க ஆசைப்படுறார். ஏன்னா சமுதாயத்தின் நெற்றி கண் ஆசிரியர் இனம் இல்லைங்களா? அதனால் மூவாயிரம் பேருக்கு கண் அறுவை சிகிச்சை, அதுவும் எப்படிப்பட்ட மருத்துவமனைகளோட, நம்முடைய அகர்வால் மருத்துவமனை, சங்கர் நேத்ராலயா மருத்துவமனை, உதி கண் மருத்துவமனை, இவர்களோடெல்லாம் தொடர்பு கொண்டு மருத்துவரை வரவழைத்து மூவாயிரம் பேருக்கு வித்தவுட் எனி மணி, ஒரு பைசா கூட இல்லாமல் அவர் வந்து லயன்ஸ் கிளப் மூலமாக அற்புதமாக இந்த பணியை செஞ்சிருக்கார். ஒரு கைதட்டெல்லாம் போதாது, காதலே தேவையில்லை. நீங்க இவ்வளவு பெரும் பணியை செய்வதற்கு எவ்வளவு பெரிய செய்தி இருக்க வேண்டும். ஏபிஜே கலாம் அவர்களுக்கு வயது பனிரெண்டு, ஆறாம் வகுப்பு முடிச்ச முடிச்சிட்ட ராமநாத ராமேஸ்வரத்துல அங்கிருந்தவங்க வெளியே கிளம்புறாங்க. தென்காசிக்கு வந்து ஏழாம் வகுப்பு சேரணும். பன்னிரெண்டு வயது முடிஞ்சிச்சு. அம்மா குழந்தைய அழைச்சிக்கிட்டு தென்காசி துறைவண்டி நிலையத்துல வந்து இறங்கிட்டாங்க. அம்மாவின் கண்களில் ஒரு கலக்கம் இருக்கிறது. அதை பார்த்தார் கலாம். அம்மாவுடைய சேவை தலைப்பை எடுத்து அம்மாவின் கண்களை துடைத்து அற்புதமாக இந்த உலகத்தில் கல்வெட்டில் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு வசனத்தை பனிரெண்டு வயது ஏபிஜே கலாம் சொல்கிறார். கலாம் என்கிற சிறுவன் சொல்கிறான். என்ன செய்தி அந்த செய்தி? அம்மா, எதற்காக கண் கலங்குகிறீர்கள்? உங்கள் பிள்ளைகள் உங்களுக்காக பிறந்தவர்கள் அல்ல, அவர்கள் அவர்கள் வாழ்க்கையை தேட பிறந்தவர்கள் என்று கலாம் சொன்ன ஒரு வயது பனிரெண்டு. அந்த குழந்தை சொன்னதை கேட்டு பக்கத்திலே நின்றுட்டு இருந்த மேத்தமேட்டிக் டீச்சர் என்ன பண்ணார்? கிருஷ்ணசாமி ஐயர் கலங்கின கண்களோடு இருந்த கலாமின் தாயை பார்த்து இந்த குழந்தை சொன்ன வார்த்தையை கேட்டு அந்த குழந்தையின் சிரத்திலே தன் வலது கரத்தை வைத்து வாழ்த்தினார் கிருஷ்ணசாமி ஐயர். எப்படி வாழ்த்துகிறார்? இந்த பிள்ளை ஒரு நாள் இந்த இந்திய தாய் திருநாட்டின் முதல் குடிமகனாக வருவான். சொன்னது யாரு? ஆறாம் வகுப்பு டீச்சர், மேத்தமேட்டிக் டீச்சர் சொன்னாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? ஆசிரியர்கள் ஜோசியர்களா? இல்லை, ஆசிரியர்கள் தீர்க்கதரிசிகள். சொன்னா அது அப்படியே பலிக்கும், பலிக்கும். அப்படி பலிச்சது ஏபிஜே கலாம் வாழ்க்கையில. அதுதான் ஆசிரியர் பணியினுடைய மிகப்பெரிய சிறப்பு. எனக்கு பன்னிரண்டு மணித்துளிகள் தான் கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் இரண்டு கருத்தை சொல்லி நான் என் உரைக்கு நிறைவு தர விரும்புகிறேன். இன்றைக்கு லயன் முருகன் அவர்கள் நூற்றி ஐம்பது ஆசிரியர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள் என்று சொன்னதும் எங்கள் ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியிலிருந்து எங்கள் கல்லூரியினுடைய துணை முதல்வர் டாக்டர் ரஜினி ரவீந்திரநாத் இந்த விழாவை பார்க்க வந்தார்கள்.
ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியின் துணை முதல்வர் எங்களுடைய பௌதிக துறை பிசிக்ஸ் ப்ரொஃபசர் டாக்டர் சுகந்தி அவர்கள் இந்த விழாவை பார்க்க வந்தார்கள். எனக்கு கணக்கு வராதனால நான் தமிழ் டீச்சரானேன். மேத்தமெட்டிஷியனாலே எனக்கு பயம். ஆனா அந்த பயத்தை அச்சத்தை போக்கிய the great mathematician in Stella Maris College doctor Nalini இந்த இந்த மீட்டிங்க்கு வந்தாங்க. இவர்கள் எல்லாம் நூத்தி ஐம்பது ஆசிரியர் தொண்டைமான் இளந்திரையன் மாண்புமிகு நீதியரசர் கரத்தில் பெறுகிற அந்த காட்சியை பார்த்து அவர்களை வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி உலக மகா திரைப்படங்கள் ஓடிக்கொண்டிருக்கிற சூழலில் ஞாயிற்றுக்கிழமையை தொடர்ந்து வந்திருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் ஆசிரியர் பணியினுடைய மிகப்பெரிய சிறப்பு. அந்த சிறப்புக்குரிய பேராசிரியர் பெருமக்களை நான் வணங்கி மகிழ்கிறேன். ஒரு முறை அன்னை இந்திரா அவர்களுடைய அலுவலகத்தில் காலை ஒரு பத்தரை மணி இருக்கும் பொழுது அன்னை இந்திரா அவர்கள் விரைந்து நடந்து அலுவலகத்துக்குள்ளே வருகிறார்கள். தன்னுடைய உதவியாளர் திரு சீனிவாச ராவ் அவர்களை அழைக்கிறார்கள். இன்றைக்கு யாரெல்லாம் விருந்தினர்கள் வர இருக்கிறார்கள் பட்டியல் கொண்டு வாருங்கள் என்கிறார்கள். பட்டியலை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். ஒரு பதினேழு பேர் காத்திருக்கிறார்கள். அம்மா எல்லாம் எட்டரை மணிக்கே வந்து விட்டார்கள். முடிக்கப் போகிறேன் ஒரு மணி கூடி. அதாவது வந்து விட்டார்கள் அம்மா எல்லாரும் என்று சீனிவாச ராவ் சொல்கிறார். பட்டியலை வாங்கி அம்மா பார்க்கிறார்கள். யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் பட்டியலை பார்த்து விட்டு அமைதியாக சற்று நேரம் அமைதியாக இருக்கிறார். என்னம்மா ஏதாவது சுடு நீர் அல்லது டீ ஏதாவது குடிக்கிறீங்களா, என்ன ஒரு யோசனையில் இருக்கீங்க? இல்ல இல்ல, இன்னைக்கு ஒரு தொலைபேசி வந்தது காலையில, அவர்கள் வந்து இன்னைக்கு நம்ம பிரதம மந்திரி அலுவலகத்துக்கு வரார்கள் என்னை பார்ப்பதற்காக. அப்பாயின்மெண்ட் இல்லையம்மா, பரவாயில்ல, இல்லைன்னா வயது முதிர்ந்த பெண்மணி, எண்பத்தி எட்டு வயதாம், அதனால் அவர்கள் வருவதற்கு நீங்கள் வாய்ப்பு ஏற்பாடு செய்து கொடுங்கள், அவரை வர சொல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். விருந்தினர் மாளிகையில் இருக்கக்கூடிய அந்த மகிழ் உந்து என்கிற கார் அன்னை இந்திராவினுடைய அலுவலகத்துக்கு நேராக வருகிறது. உதவியாளரிடத்தில் பேசிய பிரதம மந்திரியாகிய அன்னை இந்திரா விரைந்து அலுவலகத்திலிருந்து வெளியே கார் போர்ட்டிகோக வந்துட்டார். வந்ததும் அந்த மூதாட்டி இறங்குற போது கார் கதவை திறக்கிறார். அம்மாவே திறக்கிறார்கள். திறந்து அந்த முதிய பெண்மணியை கைப்பிடித்து அழைத்து வருகிறார்கள். உள்ளே கொண்டு வந்து பிரதம மந்திரி அலுவலகத்துக்குள்ளே உட்கார வைக்கிறார்கள். அந்த அம்மாவுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் பதினோரு மணி துளிகள் சீனிவாசராவ் ஒதுக்குகிறார் அன்னை இந்திராவோடு பேசுவதற்கு. ஆனால் பதினோரு மணித்துளிகள் கடந்து நாற்பத்தி ஏழு மணித்துளிகள் ஆகிவிட்டது. ஏற்கனவே வந்த பதினேழு விருந்தினர்கள் வெளியே உட்கார்ந்து இருக்கிறார்கள். இவரா தவித்து போகிறார். என்ன செய்வதென்றே புரியவில்லை சீனிவாசராவுக்கு. சற்று கோபமாக உள்ளே வந்து அன்னை இந்திராவின் அலுவலக கதவை சற்று ஓங்கி மூடுகிறார். அதை பார்த்துவிட்டு அன்னை இந்திரா அவரை அழைத்தவர் காதிலே ஏதோ ரகசியம் சொன்னார். அந்த ரகசியத்தை கேட்டுவிட்டு அவர் மென்மையாக ஒரு பூனை நடப்பது போல் நடந்து வெளியே சென்று விட்டார். அவர் நாற்பத்தி ஏழு மணித்துளிகள் இந்த உரையாடல் முடிந்ததும் அவரை அம்மாவே அன்னை இந்திராவே அழைத்துக் கொண்டு போய் கார் கதவை திறந்து உள்ளே அவரை அமர வைத்துவிட்டு வணக்கம் சொல்லிவிட்டு நடந்து வருகிறார்கள். பொறுக்க முடியவில்லை உதவியாளர் சீனிவாசராவ் பதினேழு ஆண்டுகளாக அன்னை இந்திராவோடு இருக்கிறார். அம்மா, இந்த வந்த பெண்மணி யார் என்று கேட்கிறார். அமைதியாக பதில் சொன்னார் அன்னை இந்திரா, அவர்தான் என் ஆரம்ப பாடசாலை ஆசிரியர்.
அமைதியாக அன்னை இந்திரா பதில் சொன்னார். இந்த தகவலை அன்னை இந்திராவோடு பதினெட்டு ஆண்டுகள் உதவியாளராக இருந்த சீனிவாசராவ் இந்த தகவலை, இந்த வரலாற்றை அவர் நூலிலே பதிவு செய்கிறார். அந்த பதிவு செய்த தகவலைத்தான் நான் இப்பொழுது உங்களுக்கு சொன்னேன். இப்படி ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கு நீ உன்னை அர்ப்பணி என்கிற வகையிலே நீங்கள் எல்லாம் இன்றைக்கு நிமிர்ந்து நிற்கிறீர்கள். நான் இதுவரை பதினேழு முறை லயன்ஸ் கிளப் விருது பெற்றிருக்கிறேன், நல்லாசிரியர் விருது பெற்றிருக்கிறேன். இதனால் எனக்கு கிடைத்த சிறப்பு என்ன என்று கேட்டால், நான் தமிழ் படித்தேன், B A Tamil, M A Tamil, M Phil Tamil, P H D Tamil, அதுதான் நான் படித்தது. தமிழ் படித்தால் முன்னேற முடியுமா என்று என்னை எவ்வளவு பேர் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு என் உரையை மாண்புமிகு நீதியரசர் தொண்டைமான் இளந்திரையன் உட்கார்ந்து கேட்கிறார். தமிழால் முன்னேறி இருக்கிறேன், முன்னேறி இருக்கிறேன் அல்லவா? அந்த தகுதி, அந்த தன்னம்பிக்கையும் எது கொடுத்தது என்று கேட்டால், பாலமுருகன் ஐயா சொன்னதை போல நெஞ்சம் நெகிழ்ந்து போகிற அந்த தமிழால் இந்த உலகத்தை ஆள முடியும், வலம் வர முடியும் என்பதற்கு நான் சான்றாக இருந்தேன். நம்முடைய வணக்கத்திற்குரிய நடிப்புலக மேதை கமல்ஹாசன் சொன்னார், நான் நூற்றி ஐம்பது படங்கள் நடித்து உலக நாயகனானேன், அக்கா தொட்டிலே உலக நாயகி ஆயிட்டாங்க என்று சொன்னார். இதெல்லாம் பெருமை கிடையாது. பெருமை எது என்று கேட்டால், தமிழ் படித்தால் முன்னேற முடியும் என்பதற்கு நான் ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி வளாகத்தில் பூந்தோட்ட காவல்காரர் கூட ஆங்கிலத்தில் தான் பேசுவார். அந்த அதாவது காட்லர் கூட ஆங்கிலத்தில் தான் பேசுவார். அப்படிப்பட்ட கல்லூரி வளாகத்தில் நான் தேவார திருவாசகத்தை பாடத்திட்டத்தில் வைத்த முதல் தமிழ் பேராசிரியர், நீதி நெறிக்கு தனி இடம் கொடுத்த பேராசிரியர், கொன்றை வேந்தனையும் மூதுரையையும் பிஏ பிஎஸ்சி பிகாம் மனப்பாடம் பண்ணால்தான் டிகிரி கொடுக்க முடியும் என்று சட்டத்திட்டமாக்கிய ஒரு பேராசிரியர். இன்னா நாற்பதையும் இனியவை நாற்பதையும் படித்தே தீர வேண்டும் என்று நான் மிக அதிகமான அச்சுறுத்தலை கொடுத்த பேராசிரியர். உலக வரலாற்றிலே வள்ளுவன் புகழை, திருக்குறளை, அதாவது கனவிலும் இன்னாது மன்னோ, கனவில் கூட ஒருவரை நினைக்காதீர்கள். அவர் யார் தெரியுமா? சொல் வேறு செயல் வேறுபட்டார் தொடர்பு கனவிலும் இன்னாது மன்னோ என்று அறிஞர் மூவா அவர்கள் எனக்கு பனிரெண்டு வயது இருக்கிற பொழுது எனக்கு அந்த திருக்குறளை விளக்கமாக சொல்லிக் கொடுத்தார்கள். அன்றையிலிருந்து இன்று வரை நான் ஒருவரோடு பழகவே மாட்டேன். அவர்தான் சொல் வேறு செயல் வேறுபட்டார், அவரோடு பழக மாட்டேன். அதற்கு பதில் பல்கலைக்கழக வாசலுக்கே போகாமல் எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டி எல்லாம் படிக்காம நூத்தி ஐம்பது நல்லாசிரியர்களை தேடி கண்டுபிடித்து கொடுத்த காவல் நிலையமான ஐயா திரு வன்னிய பெருமாள் அவர்களை இந்த மேடையில் அழைத்து இன்றைக்கு முருகன் ஐயா அவர்கள் இவ்வளவு பெரிய மிகப்பெரிய பெருவிழாவை ஆசிரியருக்கு எடுக்கிறார் என்று சொன்னால் அவர் ஆயுளில் இன்றையிலிருந்து இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகள் கூடிவிட்டது என்றுதான் நான் கருதுவேன். அப்படிப்பட்ட இந்த இனிய மேடையில் உங்களை எல்லாரையும் வாழ்த்தி வணங்கி, நல்லாசிரியர் என்பது ஒரு மிகப்பெரிய பட்டம். அந்த பட்டத்தை பெறுவதற்கு நீங்கள் எல்லோரும் தகுதியுடையவர்கள். நான் பத்து மணிக்கு இந்த அரங்கத்திற்குள்ளே நடந்து வரும்போது ஒரு பெண் ஓடி வந்து எனக்கு என்னை வணங்கினாள்.
அவளை பார்த்த உடனே சொல்லிவிட்டேன், இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் பிஏ ஹிஸ்டரி படித்த மாணவி சுபாதான் நீங்கள், உங்களுக்கு என் அன்பு வாழ்த்துக்கள் என்று சொன்னேன். அப்படி அவ பெயரையும் தெரியும், அவங்க ரோல் நம்பர் கூட எனக்கு தெரியும், அவ்வளவு மனப்பாடமாக சொல்லுவேன். அந்த பெண்மணி இன்றைக்கு இந்த அரங்கத்திலே வந்து விருது பெற இருக்கிறார்கள். விருது சுபா இருக்கிறாங்க, விருது பெற இருக்கிறார்கள். நான் நல்ல ஆசிரியராக பணி செஞ்சிருக்கிறேன் என்பதற்கு இது உதாரணம் இல்லைங்களா? இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நான் பாடம் எடுத்த குழந்தை இன்னைக்கு சொந்தமாக அன்னை வேளாங்கண்ணி matriculation school, MGR Nagar, K K Nagar வளாகத்திலே பள்ளியை நடத்தி அந்த பள்ளிக்கு நிர்வாக பொறுப்பாளராகவும் நிர்வாக சேர்மனாகவும் பள்ளியினுடைய முதல்வராகவும் அந்த மாணவி இருக்கிறார் என்று சொன்னால் உலக நாயகி முப்பது ஆண்டு காலம் சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் நல்லாசிரியர்களை செதுக்கி இருக்கிறாள் என்பதற்கு என் மாணவி ஒரு உதாரணம் என்று சொல்லி நீங்கள் எல்லோரும் மிகச்சிறந்த ஆசிரியர் பெருமக்களாக உலா வர வேண்டும், இந்த உலகத்தை வலம் வர வேண்டும். தமிழ் படித்தால் முன்னேற முடியும் என்பதற்கு உலக நாயகி ஒரு சான்று. நான் தமிழ் மூலமாக எழுபத்தெட்டு நாடுகள் சுற்றுப்பயணம் போயிருக்கிறேன். எழுபத்தெட்டு நாடுகள் என்னை அழைத்து பெருமை சேர்த்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நான் ஒரு டீச்சர், நான் ஒரு ஆசிரியர் என்ற இந்த இனியதொரு மேடையிலே ஐயா முருகன் ஐயா அவர்கள் மேலும் மேலும் பல்வேறு வகைப்பட்ட சமூக தொண்டுகளை செய்து தோன்றில் புகழோடு இந்த உலகத்தில் அவர் அவருடைய சமூக பணியை செய்ய வேண்டும். பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பெனும் திண்மை உண்டாக பெறின் என்ற குரலுக்கு விளக்கமாக திகழ்கிற மிஸ்ஸஸ் முருகன் அவர்களை வணங்கி நீதியரசர் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து ஐபிஎஸ் அதிகாரியாக தன்னிகரில்லாத நேர்மை மிகு ஆற்றல் மிகு பணியை ஆற்றிய ஐபிஎஸ் ஐயா வன்னிய பெருமாள் அவர்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி அம்மா. இந்த.